எல்லாம் தெரிந்தவரும் இல்லை, தெரிந்தவர் முழுமையாக சொல்வதை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாம் எனக்கு தெரியும் சொல்றவங்க இல்லை. ஏன்னா இறைநிலையை தெரியாதவர்கள் என்ன நிறைய இருக்கு. ஆனால் தெரிந்தவர்கள் தெரிந்ததை சொல்வதை புரிந்து கொள்பவரும் இல்லை. எனக்கு ரொம்ப அந்த வாசகம் புரிஞ்சுதுங்க. எனக்கு கற்றது அதுதான் அபயப்பாட்டி, கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. எவ்வளோ இருக்கு. ஆனா இது மாதிரி நம்ம இந்த மூன்று மணி நேரம், அதாவது சொல்லுவாங்க, ஒண்ணு பாட தெரிஞ்சா பேச தெரியாது, பேச தெரிந்தா இசைக்கருவியை வாசிக்க தெரியாது. ஐயாவுடைய நான் ரொம்ப கொஞ்சம் பொறாமப்பட்டேன். நான் எதுக்கு பொறாமப்பட்டேன்னா, இவரு சகலகலா வல்லவரா இருக்கிறாரு, எல்லாருக்கும் குரல் வளம் வராது. இறைவனுடைய கொடை தான் சார் குரல் வளம். என்ன கேட்டீங்கன்னா இறைவனுடைய கொடை தான் குரல் வளம். எல்லாருக்கும் குரல் வளம். ஐயாவுக்கு பிறப்பிலே இவர் ஒரு குழந்தைன்னு சொன்னார். குழந்தை கிடையாது, ஒரு ஞான குழந்தை. இது ஞான குழந்தையாகத்தான் இவரை நான் பார்க்கிறேன். அப்படி ரொம்ப மகிழ்ச்சியா மேலும் மேலும் பல விருதுகளை பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலே நான் வந்து முகஸ்துதிக்காக நான் பேசுவதில்லை, அதற்காக திறமையை நான் வெளிப்படுத்தாதும் இருப்பதில்லை, உண்மையாக பேசுவேன். நான் இது வரைக்கும் மூணு மணி நேரம் நான் இங்கே உட்கார்ந்ததே கிடையாது. தூக்கத்தில் உட்கார்ந்துருக்கேன், ஆனால் தூக்கமே வரல. அவரு ஆரம்பத்திலிருந்து அந்த குரல் வளமும், அதுக்கடுத்து இசையை வாசிப்பதிலையும், அதுக்கடுத்தது பல கேள்விகளை கேட்டு பக்கபலமாக இருந்த அம்மையார் கேள்வி கேட்கும்போது தக்க பதிலை சொல்றேன். அவங்களும் அந்த கதையில இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளும் உணர்த்துறாரு. நீங்களும் அந்த கதையை ஒட்டி வாங்க, சிந்தனை ஒரு பாதி புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த பேர்லாம் வாசிச்சார் பாருங்க, சுத்தமா மறந்துட்டேன் நான். அந்த அந்த பரம்பரை பேரை சொல்லும் பொழுது வியந்துட்டேன் நான். இவ்வளோ பரம்பரையாக பெயர்களை சொல்லக்கூடியது, அதுக்கடுத்து நகைச்சுவையை சொல்வது, வாழ்வியலை சொல்வது. எனக்கு இதை சொல்லும்போது ஐயா போது நான் சொன்னேன், இந்த நாத்திகம் பேசுபவர்கள் நாக்கு புண்ணாக்கு அப்படின்னு வள்ளலார் அவர்கள். அவர் சொல்லுவார், பாடல வரும். அதுல இந்த அவருடைய கருத்துக்களை நான் ஏற்றுக்கிட்டேன். என்ன ஏற்றுக்கிட்டேன்னா, கடவுள் இல்லை, இதை சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேங்க. கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை க கடவுளை பற்றி சொல்பவன் காட்டு மிராண்டி அப்படின்றார். நான் என்ன சொன்னேன், எனக்கு என் அறிவில் என்ன இருக்குன்னா கடவுள் இல்லைதான் சார், இருந்தா தானே சார் அது தெரியும்.
அது இல்லை. அப்ப கடவுள் இல்லை, இல்லைதான் சார். இப்ப மைக் இருக்குன்னா மைக் இருக்குன்னு தெரியுது, மைக் தெரியலன்னா இல்லைன்னு அர்த்தம். கடவுள் இல்லை, இல்லைதான். கடவுளை சொல்பவன் காட்டு மிராண்டி, கடவுளை சொல்றது நீ யாரையா? அவர் நீக்கமற நிறைந்துள்ளவர், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். அப்ப அந்த கருத்தை நீ சொல்ல கருத்தை நான் ஏத்துக்கிறேன். கடவுளை உணர்தல் தான், அறிய முடியாது. எனக்குள் இறைவன் இருக்கிறான், என்னுள் இருக்கிறான். கடவுளை நம்பியவன் பைத்தியக்காரன். ஆமா, பைத்தியக்காரன் தான். எனக்குள்ள இருக்கிறான், நான் தெரிஞ்சிருப்பாரு, நான் அறிவாளி, ஞானி. அந்த கருத்தை தான் நான் உள்வாங்கினேன். நீ எது வேணாலும் சொல்லு, நீ நாத்திகனாக சொன்னாலும் நான் ஆன்மீகவாதியாக அதை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு இறைநிலை கொடுத்துருக்கு. ஏன்னா மகிழ்ச்சி வச்சிருக்கேன். அவையா அவங்க அடிக்கடி அதை சொன்னாங்க. சொல், will, will இந்த மூணு எழுத்து அழகா ராமாயணத்துல அழகா கையாண்ட விதம். மூணு மணி நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சலைப்பு இல்லாம, ஒரு தொய்வு இல்லாம, விறுவிறுப்பா ஒரு இந்த உண்மையிலே நான் அசந்தேன், வியந்தேன், மகிழ்ந்தேன். இவ்விருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு வாழ்ந்து இந்த ஆன்மீக சொற்பொழிவை பட்டி தொட்டிகளெல்லாம் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். வேற மகாபாரதத்துல பேசுறவங்க வள்ளலாரை பத்தி பேச மாட்டாங்க. வள்ளலார் பாடலையும் இணைச்சு பேசுவோம். நான் அந்த மகாபாரதத்திலையும் வள்ளலாரையும் எல்லாம் சகலகல வல்லவராக இருக்கிறாருங்க. சினிமா பாடலை எது எடுத்தாலும் திருவள்ளுவர் எல்லாத்தையும் பிடிச்சி பேசக்கூடிய ஒரு அப்படிங்களா, ரொம்ப ஆற்றல் இவர்கிட்ட இருக்கு. இவர் இவர் குழந்தை அல்ல, தெய்வீக குழந்தை, ஞான குழந்தை. எனவே இவருடைய தொண்டு, இவருடைய ஆன்மீக பயணம் தொடர்ந்து தொடர்ந்து வளர வேண்டும் என்று மனதார ஐயா சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுடைய மகளாகிய பச்சையம்மாள் அவருடைய சரவணன் அவருடைய குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு பச்சையம்மாள் சரவணன் ஐயா அவர்கள் சிறப்பு பரிசை வழங்கி,
என்ன சிறப்புனா ஐயா திடீர்னு ஏற்பாடானது தான் அம்மாவும் ஐயாவும்
அதாவது என்னைக்குமே இந்த திடீர் ஏற்பாடு தான் சிறப்பாக அமையும்.
சிறப்பாக
என் கூட பாச பேசுறதுல இவர் ஏற்கனவே வந்திருந்தாரு. ஆனால் அவர் பேச்சை நான் கேட்க முடியல. அவராக தான் வருவார்னு நினைக்கிறேன். என் பேச்சை ரொம்ப ரசித்து கேட்டார், அவரும் கேட்டார். ஐயா அடிக்கடி என் பேச்சை கேட்டு அதுக்கு பதில் சொன்ன விதம் ஐயா
அதால நம்ம ஒரு நினைவு பரிசு ஏ- ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அது ஆனா கண்டிப்பா நான் செஞ்சிருவேன்.
அதான் தெரியும் தெரியும். அது பரி
ஒரு தலைமை போட்டு உங்களை அழைச்சி மரியாதை பண்றேன்.
நாங்கள் அந்த சுப்பிரமணிய ஐயா அவர்கள் அளிக்கக்கூடிய பரிசு குறைவாக இருந்தாலும் நீங்க நினைக்கிறீங்க, அதை நாங்கள் மன நிறைவாக ஏற்றுக்கொள்கிறோம்.
இப்ப வந்து சும்மா அவங்கள.
எனவே மனம் மகிழ்ந்து உள்ளார்ந்து கொடுக்கக்கூடிய பரிசு தான் ஒரு நிறைவு பரிசு.
ஒரு நல்ல பரிசு கொடுத்துட்டு முகத்துல ஒரு களைப்பே இல்லாம இருந்துட்டா எல்லாம் வச்சுக்கிறேன் சாப்பிடு அப்படின்னா சாப்பிட முடியாது. அன்பா கூழ் கொடுத்து எங்க கூழ் குடிக்கிறீங்களா அப்படின்னு அன்பா சொல்லும்போது அந்த கூழ் தேவாமிர்தம் ஆகும். ஒரு கூடுதலான ஒரு இது வேண்டும் இல்லைங்களா? என்ன வச்சாதான் சாப்பிடலாம், என்ன வச்சாதான் சாப்பிடலாம், மனசு வச்சாதான் சாப்பிடலாம். இலையில எல்லாத்தையும் வச்சாலும் மனசு வச்சாதான் சாப்பிடலாம். எனவே இந்த மனசு இவர்கள் பாரதியார் சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுடைய குடும்பத்திற்கு விரிந்த மனசு, பரந்த மனசு, அனைவருக்கும் நிறைவாக மகிழ்ச்சியாக கொடுக்கக்கூடிய மனசு. எனவே அவர்கள் இந்த குறைவுன்னு சொல்லாதீங்க, எனக்கு வருத்தமா இருக்குது.
இல்லை, உங்க பேர்ல நீங்க
நீங்க கொடுக்கறதை நாங்கள் நிறைவாக ஏற்றுக்கொள்கிறோம், நிறை மனதோடு நாங்கள் செல்கிறோம். உங்கள் தொண்டு தொடர வேண்டும், வளர வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வாங்க ஐயாவுக்கு
அ- அருள்வாக்கு அஹ், தனகோட்டி ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க.
சரவணன் ஐயா அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட்டு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஐயா.
மேலே கூட நில்லுங்க. பொன்னாடை அணிவித்து செய்யப்படுகிறது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அம்மா பயண அம்மா அவர்களுக்கு ஒரு பச்சை ஆடை, ஒரு புடவை,
ஆ நீ நீங்களே கொடுங்க, நீங்களே வா, ரெண்டு பேருமே
புடவை அணிவிக்கிறாங்க.
மேடை கிடைச்சதே நாங்க பெற்ற பாக்கியமோன்னு நினைக்கிறோம். ஒண்ணுமே செய்யல ஒண்ணுமே செய்யலன்னு சர்ப்ரைஸ் பண்றீங்களே,
அம்மா, இதை விட பெருசா செய்யணுமா?
நீங்க எப்படி
ஒண்ணும் தேவையில்லையே. அப்பப்பா. ஆ? சிவாய நம, சிவாய நம.
ஆ வாங்க வாங்க, வரேன் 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 வரேன், இருங்க இருங்க, அப்படியே அப்படியே பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். அவங்களுடைய சுப்பிரமணிய ஐயாவுடைய சிறிய மகள், சிறுமகள் தானே? ஆ ரைட். இரண்டு சகோதரிகளும் மனமுகந்து அம்மையார் அவர்களுக்கு
வாழ்நாள் அடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூணாலிடம் புகழ் போதம் பெறுவர் பின் புண்மையொன்றும் காணார் நின்னாமம் கருதுகின்றோர் ஒற்றி கண்ணுதல்வால் மானார் ஒற்றமையிலே வடிவுடை மாணிக்கமே.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கருணையால் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று நீங்களும் அன்பு குடும்பமும் எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
தலைமை தாங்கி இவ்வளவு நேரம் சிறப்பு செய்த உதயகுமார் ஐயா அவர்களுக்கு ஒரு சிறிய அன்பளிப்பு. எல்லோரும் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம். அருள்வாக்கு தனகோட்டி ஐயா அவர்கள் இப்பதான் வந்திருக்கிறாங்க. அவருக்கு நிறைய பணி, ஓய்வில்லை. அதனால வந்து கலந்து கொண்டமைக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க பல்லாண்டு காலம். ஒரு வாழ்த்து கடவுள் வாழ்த்துகிறோம்.
அன்பார்ந்த அனைத்து அன்புகளுக்கும் ஆன்மீக அருட்செல்வர்களுக்கும் நம்முடைய அருமை தந்தையார் சுப்பிரமணிய பாரதியார் அப்பா அவருடைய குடும்பத்தின் சார்பாக அடியன்களுக்கு இன்று பட்டாடை கொடுத்து அடியன்களை கௌரவித்து சிறந்த ஒரு மேடையை அமைத்து கொடுத்து நீண்ட நாளை ஐயா நீண்ட நாளைக்கு பிறகு நம்முடைய வேட்டவலம் திருச்சபையிலே மகாபாரத உரையாற்றுகிற நல்ல ஒரு வாய்ப்பினை நல்கிய பச்சையம்மாள் அம்மையார், சரவணன் ஐயா, அந்த குடும்பத்தைச் சேர்ந்த அனைவர்களுக்கும் அடியனுடைய வந்தனத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு நேரம் பொறுமை காத்த பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். அன்பு பெரியவர்களே.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நம்மளுடைய நட்கோட்டு புருஷோத்தமன் ஐயா அவர்களுடைய குழுவிலே இருக்கின்ற குமார்.
வாங்க.